Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா முப்பத்தி மூன்று இருபத்தி ஆறு. அவர்களுடைய சிறையிருப்பை நான் திருப்பி அவர்களுக்கு இறங்குவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை தர விரும்புகின்றார். முதலாவது, நமது சிறையிருப்பை திரும்ப பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, அவர் நமக்கு இறங்கி உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே எந்த சிறையிருப்பை நாம் கடந்து வந்து கொண்டிருக்கின்றோமோ அதினின்று நம்மை திரும்பி வர பண்ணுகின்றார், மீட்டெடுக்கின்றார், விடுதலை கொடுக்கின்றார். சிறையிருப்பை மாற்றி நமக்காக இறங்கி உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் முழுமையாக விசுவாசித்து, கர்த்தாவே, என் வாழ்விலே காணப்படுகின்ற சிறையிருப்பை மாற்றி போடும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதில் தந்து நம் சிறையிருப்பை மாற்ற வல்லவராய் இருக்கின்றார். நிச்சயமாகவே அதனின்று விடுவித்து நமக்கு இறங்கி உதவி செய்வார். இன்னும் அவருடைய பிள்ளைகளை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து தேவைகளை சந்தித்து வாழ்விலே இன்னும் ஆசீர்வாதமாய் உயர்த்தி காக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ்ந்து அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருக்காக இந்த ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சிறையிருப்பை மாற்றும், எங்களுக்கு இறங்கும் கர்த்தாவே, இம்மட்டும் எங்களுக்கு இறங்கி உதவி செய்து வருவதற்காக நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்னும் சிறையிருப்பிலே இருந்து கொண்டு பல்வேறு கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் வழியாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.